அனைவருக்கும் வணக்கம். ஜவ்வு மிட்டாய் யூடியூப் சேனல் வியூவர்ஸ்க்கு வந்து ஒரு சந்தோஷமான வணக்கங்கள்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஹீரோவாக நடிக்கிற ஒரு படம், உலக நாயகன் கமல் சார் தயாரிக்கிற படம். அந்த படத்தை யார் இயக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த படத்தை வந்து சுந்தர்சி வந்து இயக்குறார் அப்படின்னு அஃபிஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துருந்தது. நமக்கு எல்லாமே ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னா, சுந்தர்சி சார் வந்து ரஜினி சாரை வச்சு அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு வெற்றி படத்தை கொடுத்துருக்காரு. கமல் சாரை வச்சு அன்பே சிவம் அப்படின்னு ஒரு தமிழ் சினிமாவோட ஒரு மைல்கல்லான ஒரு படம், ரொம்ப நல்ல படம். இருவரையுமே வைத்து அவர் இயக்கியிருக்கிறதுனால இந்த தலைவரோட 173வது படத்தை மிக சிறப்பாக ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் பொதுவாக எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச படமாக அவர் பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அவங்களுடைய அப்டேட் வந்து நமக்கு ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. திடீர்னு அதில் ஒரு ட்விஸ்ட் நடந்துச்சு. அது என்னன்றதை அண்ணா சொல்லுவார்.
இல்லை, ட்விஸ்ட்டு தமிழ்நாட்டுக்கே தெரியுமே. அது சுந்தர் சி சார் வந்து அதிலிருந்து விலகிக்கிட்டார். அதுக்கு காரணம் வந்து கதை ரஜினி சாருக்கு பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி கமல் சார் வந்து அதை பப்ளிக்கு சொல்லியிருந்தார். இப்போது இதில் நமக்கு என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் சொன்ன மாதிரி தான் எல்லாருமே ஒரு ஐக்கான்.
ம் ம் ஆமாம் ஆமாம், கமல் சார் ஜாம்பவான்கள்.
அது ரஜினி சாராக இருக்கட்டும், இல்லை கமல் சாராக இருக்கட்டும், இல்லை சுந்தர் சி சாராக இருக்கட்டும்.
கண்டிப்பாக 3 பேருமே ஜாம்பவான்கள் தான்
ஆமாம், சுந்தர் சி சாரும் கிட்டத்தட்ட அவங்கெல்லாம் வந்து 50 இயர்ஸாக சினிமாவில் இருக்காங்கன்னா, சுந்தர் சி சார் வந்து 25 இயர்ஸ் கிராஸ் பண்ணிட்டாரு டைரக்டராகவே.
இருக்கார். ஒரு இயக்குனராக இது வரைக்கும் வந்து பயணிச்சுட்டு வர்றாருன்னா
ஆமாம், இன்னொரு விஷயம் என்னென்னா, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இயக்குனர்.
கண்டிப்பாக.
ஏன்னா ஒரு 25-30 வருஷமாக ஒரு இயக்குனர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமாம்
அதனால் அவர் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து எப்போவுமே வந்து ஒரு ஆல் கைண்ட் ஆஃப் ஆடியன்ஸ் அந்த மாதிரி அவர் இருக்கிறவர் சுந்தர் சி சார்.
ஆமாம்
இப்போ ரஜினி சார், கமல் சார் வந்து சுந்தர் சி சாரை கொண்டுட்டு வந்ததுக்கு காரணம் கூட பார்த்தீங்கன்னா, சமீபமாக வந்து ரஜினி சாரோட ஃபிலிம் எல்லாம் வந்து உங்களுக்கு தெரியுமே, ரொம்ப வாயலன்ஸாக இருந்துச்சு.
ஆமாம் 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 ஆமாம். வயலன்ஸ் அதிகமாக இருக்கு, ஒரு சமூகத்தை உயர்த்துற மாதிரி இருந்தது.
ஆமாம், அதில் ஒரு படி மேலே போய் அது நிறைய ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருந்துச்சு.
ஆமாம்,
இன்னொன்று அதுலேயே இன்னொரு படி மேலே போய் ஏ சர்டிஃபிகேட் படங்கள் வந்து இருக்கு.
வந்தது. ஆமாம், லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வந்த கூலி படம் கூட ஏ சர்டிஃபிகேட் தான்.
ஆமாம், அந்த கூலி படம் வந்து ஏ சர்டிஃபிகேட் படம். ஏன்னா பொதுவாக ரஜினி சாரை பார்த்தீங்கன்னா, ரஜினி சார் வந்து குழந்தைங்க ஆடியன்ஸ்லேருந்து வயசானவங்க வரைக்குமே இருக்குன்னா பெரிய விஷயம்
ஆமாம், ஒரு சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு லேபிள் ஒருத்தருக்கு கிடைக்குதுனாவே எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு நடிகருக்கு தான் சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு லேபிள் வரும்.
கிடைக்கும். அப்படிங்கும்போது அவர் ஆமாம் கொடுத்து, ஆமாம்,
அப்படிப்பட்டவருக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்து 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அந்த படத்தை பார்க்கணும்னு ஒதுக்கி வைக்கிறது வந்து அது வந்து ஒரு இழப்பு தான்.
அது ஒரு பெரிய இழப்பு தான். ஏன்னா இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும்னு சொல்லி, அந்த மாரி குழந்தைங்க ஆடியன்ஸ் அவருக்கு ரொம்ப ஜாஸ்தி.
கண்டிப்பா. சொல்லணும். ஆமா. குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹீரோ இல்ல அவரு.
ஆமா.
ஆமா, ஆமா.
குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு அற்புதமான ஒரு ஆக்டர்.
ஆக்டர்.
அப்படிங்கும்போது அது நீங்க சொன்ன மாரி 18 வயசுக்கு மேல தான் அப்படிங்கிறது அது அது டோட்டலா அது
மேல இருக்கிறவங்க தான் அவர் படத்தை பார்க்கணும். குழந்தைங்களுக்கு அப்ப ஃபேமிலியோட வந்து படம் பார்க்கறதுக்கான அந்த அந்த வாய்ப்பு வந்து தடைப்பட்டு போச்சு.
தடைப்பட்டு போச்சு. அப்போ அத மறுபடியும் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான், இந்த மாதிரி எல்லா ஆடியன்ஸும் விரும்புற மாதிரி படம் எடுக்கிற சுந்தர் சி சார கொண்டுட்டு வந்தாங்க.
ஆமா. ஃபுல்ஃபில் பண்ற மாதிரி ஒரு டைரக்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்கு.
அதுல என்ன ஒரு குழப்பம்னு தெரியல. திடீர்னு அவரு வெளியில போறாரு. ஆனா என்ன கேட்டாச்சுன்னா, இப்ப சாதாரணமா ஒருத்தவங்க வந்து ஒரு டீம கமிட் பண்றாங்க.
ஆமா.
அதுல ஒரு விலகல் நடந்துச்சு அப்படின்னா கூட ரைட் ஓகே அப்படின்னு விட்டுறலாம்.
ம். ஏத்துக்கலாம்.
இவங்க வந்து எல்லாருமே பழம் தின்னு கொட்டை போட்டவங்க.
பழம்னு கொட்டப்பட்டவங்க பெரிய லெஜெண்டு.
ஆ.
ஒரு படம் பண்றதுன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் எந்த கதையை பண்ண போறோன்றது அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் நடக்காமலா இருந்திருக்கும்.
ஆ. கண்டிப்பா. ஏன்னா ஒரு அனௌன்ஸ்மென்ட் வந்து இப்ப ரஜினி சார்ட்ட இருந்தோ, கமல் சார்ட்ட இருந்தோ ஒரு அனௌன்ஸ்மென்ட் வருது அப்படின்னாலே வந்து, அது பயங்கரமா கவனிக்கப்படும்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படிங்கும்போது இத எப்படி கதை கேட்காம இவங்க ஓகே சொல்ட்டாங்களா?
கமிட் பண்ணாங்கன்னு தெரியல. ஒருவேளை இல்லை இப்படி கூட நடந்திருக்கும்.
ம்.
ஒருவேளை வந்து என்னன்னா, சரி ஓகே சுந்தர்சி தான் இயக்குனர் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இங்க கமல் சார் வந்து ஒரு கதையை வச்சு அந்த கதையை நீங்க படமா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர்சி சார்கிட்ட சொல்லியிருக்கலாம். அந்த கதையில சில மாற்றங்கள் வந்து சுந்தர்சி சார் சொல்லியிருக்கலாம். அதை கமல் சார் ஏத்துக்காம போயிருக்கலாம். அல்லது இல்லைங்க இந்த கதை வேணாங்க, நான் ஒரு கதை சொல்றேன், என்னுடைய கதையை நம்ம படமா பண்ணலாம் அப்படின்னு சுந்தர்சி சார் வந்து வேற ஒரு கதையை சொல்லியிருக்கலாம். இப்படி கதை சம்பந்தமான ஒரு கொலாப்ஸ் நடந்திருக்கிறது அங்கே தெரியுது. ஏன்னா அவர் கமல் சாரோட ஒரு இன்டர்வியூ என்ன சொல்றாருன்னா, என்னுடைய நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரியான நான் ஒரு கதையை வந்து நான் தேர்வு செய்யணும், அது என்னுடைய கடமையாக நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவர் தான் இயக்குனர்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு அஃபிஷியல் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கதை சம்பந்தமான எந்த டிஸ்கஷனுமே நடக்கலை அப்படிங்கிறது வந்து தான் நமக்கு வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
இல்ல நான் என்ன சொல்றேன், நீங்க அப்படியே கதை சம்பந்தமா எந்த விவாதமும் நடத்தாம, ஒரு இயக்குனர வந்து அவர இயக்குனரா நீங்க கமிட் பண்ணாலும் கூட தப்பு கிடையாது.
முடிவு பண்ணிட்டீங்க. ஆமாம்,
ஏன்னா அவரு ஒரு சாதாரண இயக்குனர் கிடையாது.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அவர் மிகப்பெரிய வெற்றி படங்கள குடுத்தவர்.
அவர் நிறைய வெற்றி படங்களை தந்திருக்கிறார், கொடுத்துருக்காரு.
அதனால தாராளமா நீங்க கமிட் பண்ணலாம்.
ஆமாம்,
ஆனா, கமிட் பண்ணதுக்கு அப்புறம் கதை விவாதம் நடந்துச்சுன்னா, உங்களுக்கு நார்மலாவே தெரியும். கதை விவாதம்ங்கிறது வந்து முன்ன பின்ன இருக்கும்.
ஆமாம், ஆமாம். இருக்கும். கண்டிப்பாக, கண்டிப்பாக பேசி தீர்த்துருக்கலாம்.
அது வந்து பேசி தீர்த்துருக்கலாமே! ஏன்னா கதை விவாதம் வந்து இதுதான்.
டைம் எடுத்துக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை.
ஆமா.
இன்னும் ஒரு 2 மாதம் ஸ்கிரிப்டுக்கு டைம் எடுத்துக்கலாம்,
அவசரம் ஒண்ணுமே கிடையாது. 2 மாசம் எடுத்துக்கலாம், 3 மாசம் எடுத்துக்கலாம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அதுல என்ன அவசரம் வந்துற போகுது.
ஒன்றும் இல்லை.
அப்படி அவசரப்பட்டெல்லாம் ஒரு படம் பண்ற அளவுக்குன்னா, அது நல்லா இருக்காது. அப்படின்னா நீங்க கதைய முடிவு பண்ணிக்கிட்டு பண்ணியிருக்கணும்.
ஆமாம், ஆமாம்.
அப்படிங்கும்போது இது வந்து மொத்தத்திலேயே பார்த்தாச்சுன்னா, இந்த காம்போ வந்து வெளியில போனது வந்து, இது வந்து ஒரு பெரிய டிசப்பாயிண்டட் தான்.
கண்டிப்பாக, கண்டிப்பாங்க.
இது உள்ளபடியே சொல்ல போயாச்சுன்னா ஆ.
ஏன்னா இது ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக எதிர்பார்த்தவங்களுக்கு அது இல்லை, ஏன் இல்லைன்ற ஒன்றும் இது வரைக்குமே ஒரு தெளிவான ஒரு அதுக்கு ஒரு பதில் இல்லை.
ஆமா. ஒரு ஒரு அவர் என்னடா ஒரு அன்கம்ப்ளீட்டடாவா ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைக்க தோணுது.
ஆமாம், நினைக்க தோணுது.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ரஜினி சார், கமல் சார் ஓட ஹிஸ்ட்ரியில் வந்து இந்த மாதிரி இல்லை.
இல்லை, இது வரைக்கும் நடந்ததில்லை. ஒரு குழப்பம் வரக்கூடாதுல்ல, ஒரு பெரிய ஸ்டாரோட படம்.
ஆனால் இது வரைக்கும் அந்த டேரா வரக்கூடாது. இன்னொன்று டைரக்டர் அப்படி மாற்றுறது மாதிரி ஒரு விஷயம் வந்தது இல்லை, நடந்திருக்க கூடாது. ஆனால் இது நடந்தது வந்து டிசப்பாயிண்டட் தான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து வெங்கட் பிரபு சார் பண்ணுறதா ஒரு நியூஸ் வருது. அதுக்கப்புறம் தனுஷ் சார் வந்து பண்ணுறதா ஒரு செய்தி வருது. அதுக்கப்புறம் பார்க்கிங் டைரக்டர் வந்து அவர் ஒரு கதை சொல்லியிருக்காரு. அந்த கதை வந்து ரஜினி சாருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அதை நீங்கள் ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன ஒரு செய்தி வருது. ஒரு பெரிய ஸ்டார் நடிக்கிற ஒரு படம், ஒரு பெரிய ஹீரோ ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு படம், இதில் யார் தான் அந்த படத்தோட டைரக்டர்ன்ற இப்படி டெய்லி வந்து ஒரு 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 வேற டெய்லி ஒரு அப்டேட் வர்றதுங்கிறது வந்து அது ஒரு ஒரு க்ளீன் ப்ராஜெக்டாக தெரியல. அது ஏதோ ஒரு குழப்பமாகவே இருக்குது. ஏன் இப்படி குழப்பணும்னு எனக்கு ஒன்றும் புரியல.
இல்லை, அது உண்மையை சொல்ல போயாச்சுன்னா இந்த குழப்பத்துக்கு தேவையே இல்லை.
ஆ
நமக்கு அதான் மறுபடியும் அதே தான் சொல்ல வேண்டியிருக்கு.
அதான் அதான் அதான்.
மற்றவங்க குழப்பினா கூட பரவாயில்ல, இவ்வளவு தெளிவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க வந்து இந்த மாதிரி ஒரு குழம்புனது வந்து டிசப்பாயிண்டட் தான்.
இன்னொன்றுனா ஒரு ஒரு கதை, ஒரு திரைக்கதை அப்படின்னா அந்த அந்த கிரியேட்டிவிட்டியில் வந்து இந்தியாவில் வந்து தமிழ் சினிமா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சினிமா. ஆனால் இங்கே வந்து இன்னும் எங்களுக்கு கதை உறுதியாகலை, நாங்கள் நினைக்கிற மாதிரியான ஒரு எங்கள் ஹீரோவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கதை இல்லை அப்படின்னு இவ்வளோ பெரிய ஒரு கொலாப்ஸுங்கிறது உண்மையிலே வந்து
இல்லை, இது ஏதோ ஒரு அவசரத்தில் உடனே கமிட் பண்ணி ஏதோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண வேண்டிய ஒரு தேவையினால இந்த அவசரம் நடந்துச்சா என்னன்னு தெரியல.
அது எனக்கு ஒன்றுமே புரியல.